சத்யஜோதி பிலிம்ஸ் பிரம்மாண்ட தயாரிப்பில் தனுஷ் நடிக்கும் கேப்டன் மில்லர் வெற்றி நடை போடுகிறது உலகமெங்கும். பொங்கலோ பொங்கல், தி சென்னை சில்க்ஸின் happy Pongal. Let the celebrations begin.
பாப்பா, ஸ்கூல் புக் எடுத்துட்டு வா. சிறுமியிடம் அத்துமீறிய மூவர் இருபது வருஷம் ஜெயில். தீர்ப்பு வாசித்த நீதிபதி. குற்றவாளிகள் செய்த விபரீத சம்பவம். அரண்டு போன திருச்சி நீதிமன்றம். திருச்சிக்கு அருகே உள்ளது திருவானைக்காவல். இந்த பகுதியைச் சேர்ந்தவர் ரமேஷ். இவருக்கு பசுபதி என்ற மகன் இருக்கிறார். இவருக்கு இருபத்தி ரெண்டு வயதாகிறது. பசுபதி கடந்த இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் பதினாறாம் தேதி தனது நண்பர்களான வரதராஜன் மற்றும் திருப்பதி ஆகியோரோடு சேர்ந்து ஒரு வீட்டில் இருந்துள்ளார். அப்போது அதே பகுதியைச் சேர்ந்த பதினேழு வயது சிறுமி ஒருவர் அவர்கள் இருந்த இடத்திற்கு அருகே சென்றுள்ளார். அவரை அழைத்த இந்த மூவரும் அவரிடம் பேச்சு கொடுத்துள்ளனர். சிறுமியும் அவர்களிடம் பேசியிருக்கிறார். இப்படியே பேசிக் கொண்டிருந்த நண்பர்கள் சிறுமியிடம் படிப்பு சார்ந்து சில கேள்விகள் கேட்டுள்ளனர். அதற்கு சிறுமி சரியாக பதில் கூறாத காரணத்தால் உன்னுடைய ஸ்கூல் புத்தகத்தை எடுத்து வா என கூறியுள்ளனர். உடனே அந்த சிறுமியும் தனது பாட புத்தகத்தை எடுத்துக்கொண்டு சென்றிருக்கிறார். அப்போது சிறுமியிடம் பாலியல் ரீதியாக மூவரும் அத்துமீறியுள்ளனர். இது குறித்து தகவல் அறிந்த சிறுமியின் பெற்றோர் அதிர்ச்சியில் உறைந்துள்ளனர். அதன் பின்னர் இந்த சம்பவம் தொடர்பாக ஸ்ரீரங்கம் போலீசார் அவர்கள் மூன்று பேர் மீதும் போக்சோ சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வந்தனர். இது தொடர்பான வழக்கு திருச்சி மாவட்ட மகிழா நீதிமன்றத்தில் தொடர்ந்து இரண்டு ஆண்டுகளாக நடந்து வந்தது. இந்நிலையில் இந்த வழக்கு கடந்த பதினொன்றாம் தேதி நீதிபதி ஸ்ரீவத்சன் முன்பு விசாரணைக்கு வந்துள்ளது. வழக்கை விசாரித்த நீதிபதி ஸ்ரீவத்சன் குற்றவாளிகள் மூன்று பேருக்கும் தலா இருபது ஆண்டுகள் கடும் காவல் சிறை தண்டனையும் மூவருக்கும் தலா பதினைந்தாயிரம் ரூபாய் அபராதமும் விதித்துள்ளனர். அது மட்டுமல்லாமல் இந்த பதினைந்தாயிரம் ரூபாய் அபராதத்தை கட்ட தவறினால் கூடுதலாக ஆறு மாதம் சிறை தண்டனை கிடைக்கும் என்று பரபரப்பான தீர்ப்பை வழங்கியுள்ளார். மேலும் பாதிக்கப்பட்ட சிறுமியின் குடும்பத்திற்கு ஐந்து லட்சம் இழப்பீடு வழங்கவும் உத்தரவு பிறப்பித்துள்ளார். இரண்டு ஆண்டுகளாக நடந்து வந்த இந்த வழக்கின் தீர்ப்பை நீதிபதி ஸ்ரீவத்சன் வாசித்ததும் அங்கு நின்றிருந்த பசுபதி, வரதராஜன் மற்றும் திருப்பதி ஆகியோர் நீதிமன்ற அறைக்குள்ளேயே மூன்று பேரும் கண்ணீர் மல்க கதறி அழுதுள்ளனர். இதனை பார்த்து மூவரின் பெற்றோர்களும் கதறி அழுதுள்ளனர். இதனால் நீதிமன்றத்தில் மேலும் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. அப்போது அழுது கொண்டிருந்த பசுபதி, திருப்பதி ஆகிய இருவரும் திடீரென்று நீதிமன்றத்திலிருந்து வெளியே ஓடியுள்ளனர்.
இதனை கவனித்த நீதிமன்ற காவலர்கள் தப்பித்து ஓடுகிறார்கள் என்று எண்ணி அவர்களை விரட்டி பிடிக்க முயன்றுள்ளனர். அதற்குள் வேகமாக ஓடிய இருவரும் நீதிமன்ற வளாகத்தின் இரண்டாவது மாடியிலிருந்து யாரும் எதிர்பார்க்காத வகையில் பொத்தென்று கீழே குதித்து தற்கொலைக்கு முயன்றுள்ளனர். இதனை கண்டு அதிர்ச்சியில் உறைந்த நீதிமன்ற காவலர்கள் மற்றும் வழக்கறிஞர்கள் என அனைவரும் அவசர அவசரமாக நீதிமன்றத்தின் தரைத்தளத்திற்கு இறங்கியுள்ளனர். அப்போது அங்கு சென்று பார்த்தபோது கீழே விழுந்து தற்கொலைக்கு முயன்ற குற்றவாளிகள் இருவருக்கும் கை கால்கள் முறிந்து உயிருக்கு ஆபத்தான நிலையில் இருந்துள்ளனர். இதனை அடுத்து சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்ற போலீசார் கீழே விழுந்த இரண்டு பேரையும் மீட்டு ஆம்புலன்ஸ் மூலம் சிகிச்சைக்காக திருச்சி அரசு மருத்துவமனைக்கு அழைத்துச் சென்றுள்ளனர். அங்கு அவர்களுக்கு தொடர்ந்து தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. பதினேழு வயது சிறுமியை பாலியல் ரீதியாக துன்புறுத்திய இளைஞர்கள் மூவருக்கு இரண்டு ஆண்டிற்கு பிறகு நீதிமன்றம் இருபது ஆண்டு காலம் சிறை தண்டனை விதித்ததால் அவர்கள் கோர்ட் வளாகத்திலேயே தற்கொலைக்கு முயன்ற சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalam இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.